Welcome to Five Star I A S Academy. நம்ம பார்க்க போகிறது tenth standard science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது நைன்டீன்த் லெசன், உயிரின் தோற்றமும் பரிணாமமும். Page number two hundred and seventy three எடுத்துக்கோங்க. இந்த லெசனோட டூ மார்க் ஃபைவ் மார்க் பார்க்கலாம். இந்த லெசனோட ஒன் மார்க் நம்ம சேனலோட ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, மறக்காமல் பார்த்துக்கோங்க. இரநூத்தி எண்பத்தி ரெண்டு page number, Roman letter five, ஓரிரு சொற்களில் விடையளி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மனிதனின் கை, பூனையின் முன்னங்கால், திமிலங்க திமிங்கலத்தின் முன்துடுப்பு மற்றும் வௌவாலின் இறக்கை ஆகியவை பார்க்க வெவ்வேறு மாதிரியாகவும் வெவ்வேறு பணிகளுக்கு ஏற்ப தகவமைக்கப்பட்டுள்ளன. இந்த உறுப்புகளுக்கு என்ன பெயர்? ஆன்சர் அமைப்பு ஒத்த உறுப்புகள். செகண்டு, புதை படிவ பறவை என்று கருதப்படும் உயிரினம் எது? Answer Archaeopteryx. Third one, புதை உயிர்ப்படிவம் பற்றிய அறிவியல் பிரிவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் தொல்லுயிரியல். ரோமன் லெட்டர் சிக்ஸ், சுருக்கமாக விடையளி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கிவி பறவையின் சிதைவடைந்த இறக்கைகள் ஒரு பெறப்பட்ட பண்பு. ஏன் அது பெறப்பட்ட பண்பு என அழைக்கப்படுகிறது? ஆன்சர் இங்கே இருக்கு பாருங்கள், இந்த த்ரீ பாயிண்ட்ஸ் கிவி பறவை, இதுலேருந்து எடுத்துக்காட்டு, இது வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது சுருக்கமான விடையளி ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், ஆர்கியாப்டெரிக்ஸ் இணைப்பு உயிரியாக ஏன் கருதப்படுகிறது? பேஜ் நம்பர் இரநூத்தி எழுபத்தி அஞ்சு, இரநூத்தி எழுபத்தி ஆறு. இங்கே இருக்கு பாருங்கள், ஆர்கியாப்டெரிக்ஸ் என்பது இதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த பற்களையும் பெற்றிருந்தது, இது வரைக்கும் செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஸ்டின், வட்டார இன தாவரவியல் என்பதை வரையறுத்து அதன் முக்கியத்துவத்தை எழுதுக. பேஜ் நம்பர் இரநூத்தி எண்பது. இங்கே இருக்கு பாருங்கள், வட்டார இன தாவரவியல் இதிலிருந்து பற்றி அறிவதாகும், இது வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே அதோட முக்கியத்துவம் கேட்டிருக்காங்க. இந்த பரம்பரை இதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி வைத்துள்ளனர், இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபோர்த்து கொஸ்டின், புதை உயிர் படிவங்களின் காலத்தை எவ்வாறு அறிந்து கொள்ள இயலும்? பேஜ் நம்பர் இரநூத்தி எண்பது. இங்கே இருக்கு பாருங்கள், படிகங்களின் இதிலிருந்து உதவுகின்றன. இது வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே பேரால உயிரிழந்த இதிலிருந்து கொள்ள முடியும், இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு பாயிண்ட்ஸுமே ஃபோர்த்து கொஸ்டினுக்கான answer. Next Roman letter seven விரிவான விடையளி. ஃபஸ்ட் கொஸ்டின், பரிணாமத்திற்கான உந்து விசையாக இயற்கை தேர்வு உள்ளது எவ்வாறு? பேஜ் நம்பர் இரநூத்தி எழுபத்தி ஏழு, இரநூத்தி எழுபத்தி எட்டு. இங்கே இருக்க பாருங்கள், அதிக இனப்பெருக்க திறன் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த படம் வரைய வேணாம். இரநூத்தி எழுபத்தி எட்டாவது பக்கத்தில் இங்கே சிற்றினங்கள் உருவாக்குகின்றன, இது வரைக்கும் விரிவான விடையிலே ஒன்றாவதுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், அமைப்பு ஒத்த உறுப்புகளையும் செயல் ஒத்த உறுப்புகளையும் எவ்வாறு வேறுபடுத்துவீர்கள்? பேஜ் நம்பர் இரநூத்தி எழுபத்தி நாலு, இரநூத்தி எழுபத்தி அஞ்சு. இங்கே இருக்கு பாருங்கள், அமைத்து ஒத்த அமைப்பு ஒத்த உறுப்புகள். இந்த ஹெட்டிங் போட்டுட்டு இந்த பேராகிராஃப் ஃபுல்லுமே எழுதிட்டு இந்த படத்தை வரைஞ்சிக்கோங்க. அடுத்தது இரநூத்தி எழுபத்தி அஞ்சாவது பக்கத்தில் இந்த பேரா எழுதிட்டு இந்த படம் வரைஞ்சிக்கோங்க. இது வரைக்கும் விரிவான விடியலி ரெண்டாவதுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்டு கொஸ்டின், படிவமாதல் தாவரங்களில் எவ்வாறு நடைபெறுகிறது? பேஜ் நம்பர் இரநூத்தி எழுபத்தி ஒம்பது. இங்கே இருக்கு பாருங்கள், இந்த புதை உயிர் படிவமாதலின் வகைகள் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி என்னென்ன வகை இருக்குன்னா இங்கே பாருங்கள், கல்லாதல், அடுத்தது அச்சு மற்றும் வார்ப்பு, மூணாவது பதப்படுத்துதல், நாலாவது அழுத்திய சின்னங்கள், அஞ்சாவது ஊடுருவுதல் அல்லது பதிலீட்டுதல். இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது விரிவான விடையிலே மூணாவதுக்கான answer. Next Roman letter eight உயிர் சிந்தனைக்கான வினாக்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அருண் தோட்டத்தில் விளையாடி கொண்டிருந்தான். திடீரென ஒரு செடியின் மீது ஒரு தும்பி அமர்ந்திருந்ததை பார்த்தான். அதன் இறக்கைகளை உற்று நோக்கினான். காக்கையின் இறக்கையும் தும்பியின் இறக்கையும் ஒரே மாதிரி உள்ளதாக நினைத்தான். அவன் நினைத்தது சரியா? உங்கள் விடைக்கான காரணங்களை கூறுக. ஆன்சர் இங்கே இருக்கு பாருங்கள், இந்த த்ரீ பாயிண்ட்ஸ் தும்பியின் இறக்கையும் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒன்றாக கருத முடியாது, இது வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது சிந்தனை வினால ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், புதை உயிர் படிவங்களின் பதிவுகள் நமக்கு பரிணாமம் பற்றி தெரிவிக்கின்றன எவ்வாறு? ஆன்சர் இங்கே இருக்கு பாருங்கள், இந்த பெரும்பாலான முதுகெலும்பற்றவை இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி பெற்றிருந்தது இது வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
இதோட கண்டினியூஸாக இங்கே இருக்குது பாருங்கள், இந்த தாவர புதை உயிர் படிவம் இதிலிருந்து இந்த ஒப்பிட உதவுகிறது. இது வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது சிந்தனை வினா ரெண்டாவதுக்கான answer. Next third question, octopus, கரப்பான் பூச்சி மற்றும் தவளை ஆகிய அனைத்திற்கும் கண்கள் உள்ளன. இவை பொதுவான பரிணாம தோற்றத்தை கொண்டுள்ளதால் ஒரே வகையாக கருத முடியுமா? உங்கள் விடைக்கான காரணங்களை கூறுக. ஆன்சர் இங்கே இருக்குது பாருங்கள், முடியாது. இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி கருத முடியாது இது வரைக்கும் இந்த ஃபோர் பாயிண்ட்ஸ் இதை நோட் பண்ணிக்கோங்க. இது சிந்தனை வினா மூணாவதுக்கான ஆன்சர். Thank you student. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.